வணக்கம் நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத காலகட்டங்களில் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள் ஜென்ம சனியோட தாக்கத்தை ரொம்ப எளிதாக புரிஞ்சு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. சனி பகவானை பொறுத்த வரைக்குமே இருக்கிறதுலே ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக அமைஞ்சிருக்கிறாங்க. உங்களுக்கு சனி பகவானே ராசி அதிபதியாகவும் அமைஞ்சிருக்கிறாங்க. இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தாமதம், கடின உழைப்பு கொடுத்திருந்தாலும் நல்ல பலன் எதிர்பார்த்திருக்க முடியாது. தடை, சோதனை, முயற்சி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு பற்று இல்லாமல் இருக்கிறது, வீணான பழிச்சொல், அவமானம், இது எல்லாமே தேடி வந்திருக்குன்னு சொல்லலாம். இனி கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அமரக்கூடிய இடம், குரு பகவானுடைய பார்வை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாம். தீவிரமா முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு ஒரு கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு தொழிலையா இருக்கட்டும், ஒரு பொருளாதார நிலையா இருக்கட்டும், ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்பட போகுது. உங்க திறமை பொறுத்த வரைக்குமே இனி வெளிப்பட ஆரம்பிக்கும். வேலை இல்லாமல் இருந்தவங்க, சமூகத்துல நல்ல பேர் எடுக்காம இருந்தவங்க கூட இனி உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இனி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையுமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போறீங்க. உங்க முயற்சிக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுது. குடும்பத்தோட தேவையை நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஏழரைச்சனையை எதிர்கொண்டிருக்கக்கூடிய இளவயது கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பொறுப்பும் கூடுதலாக தான் இருக்கும். கொஞ்சம் தேவையில்லாத மன அழுத்தத்தை மட்டும் தவிர்த்துட்டாவே போதும். இனி வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்குது. பல விதமான முன்னேற்றத்தை நீங்க தொடர்ந்து அடியெடுத்து வைக்க போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்குறப்ப கும்பராசியில அவிட்ட நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதமும், சதய நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தல ராசி. அதே மாதிரி கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ஒரு குடம் மாதிரியான அமைப்பை கொண்டவங்க. குடத்தை ஒத்த உருவம்னு சொல்லலாம். அதாவது மனசு ரீதியாகவும் இவங்க அப்படிதான். குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில் பிறந்தவங்க. இவங்க மனசுல இருக்கிறது அவ்வளோ சீக்கிரமா மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு பத்து நிமிஷம் பேசினா மட்டும்தான் ஓரளவுக்கு இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. உருவ அமைப்பு பார்க்குறப்ப புருவம் அழகா வளைஞ்சி நெற்றி நடுப்பக்க சாஞ்சி உதடு மூடின மாதிரி மூக்கு அகன்று இருக்கும். எப்போ பார்த்தாலுமே ஒருவித புன்சிரிப்போடு தான் சாரமாக பேசக்கூடிய குணம் கொண்டவங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு காரியத்தை உங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அது கண்ணும் கருத்துமா வந்து செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க. அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலை பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம் அளவு தெரிகிற அளவுக்கு தான் உங்களுடைய வீட்டு பகுதி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கும்பராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை மதிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க.
உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு சிறந்த ஒரு நல்ல அறிவாளி, ஞானம் படிச்சவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருந்தாலுமே நிறைய ரகசியங்கள் உங்கள் மனசில் புதஞ்சு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் ரகசியத்தை யார்கிட்டையுமே வெளிப்படுத்த மாட்டீங்க. அமைதியான சுபாவம் இருந்தாலுமே, பரம சாது மாதிரி இருந்தாலுமே கோபங்கிறது அதிகமாக வரும். கோபம் வந்துட்டா பொங்கி எழக்கூடியவங்களா இருப்பீங்க. அன்பு, கருணை, மனிதநேயம் இதெல்லாமே எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு கோபம் உங்களுக்கு வரும்னு சொல்லலாம். கூடவே வேகம், விவேகம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க. திடீர்னு ஒரு விஷயம் செய்யணும், அது பொது காரியமாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு புரட்சி செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா திடீர்னு ஒரு ஆற்றலோட எழக்கூடியவங்கன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல புத்திசாலிங்க, திடீர் கோபக்காரங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் முன்கோபக்காரராக தான் இருப்பாங்க. இருந்தாலும் தைரியசாலிகளாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மன வாழ்க்கை சிறப்பு. இருந்தாலுமே கொஞ்சம் பிடிவாத குணம், முன்கோபத்தினாலே அடிக்கடி சின்ன சின்ன சண்டைங்கிறது கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில இல்லாமல் இருக்காது. பிடிவாத குணத்தையும் முன்கோபத்தையும் கட்டுப்படுத்தினாவே போதும், கும்பராசி அன்பர்களுடைய வாழ்வு மன வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். கும்பராசியோட உருவமே பானையை தலையில சுமந்து நிற்கக்கூடிய மனிதன் தான். பானை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கும்பராசி குறிக்கிற மாதிரி தான். அதே மாதிரி தான் கும்பராசி அன்பர்களும் உங்களுக்குள்ளேயே ஆற்றல் நிறைய இருக்கும். ஆனால் சரியாக வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியறதில்ல. கும்பராசி அன்பர்கள் துணிஞ்சு நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே அதில் வல்லவராக இருப்பீங்க. தொடர்ந்து ஒரு கெட்டிக்கார தன்மையோடு நீங்கள் செயல்படுவீங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க தெரியாத மாதிரி நிறைய பலங்கிறது உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு தூண்டுதல் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் வெளிப்படுத்தீங்கன்னு சொல்லலாம். அது உங்கள் வாழ்க்கை துணை மூலயமா, தாயாரோ நண்பர்கள் மூலமாக தான் உங்களுக்கு வெளிப்படும். உங்களுடைய திறமையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொக்கிஷ மாதிரி பொத்தி தான் பாதுகாப்பீங்க. தூண்டுதல் இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வெளிப்படுத்துவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்வில் எப்போதுமே நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்க, ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படும்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைங்கிறது எப்போதுமே சிறப்பாக இருக்கும். அற்புதமான சிந்தனை உடையவங்களா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே சிறந்ததுன்னு தான் சொல்லுவாங்க. இடைவிடாத ஒரு போராட்ட சூழ்நிலை இருந்தாலுமே வித்தியாசமா யோசிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. உங்க வாழ்வில் எப்போதும் உங்களுடைய குணத்தாலேயே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய இந்த தன்மையாலேயே நீங்க சிறப்படையக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உடன் பிறந்தவங்களால ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உடன் பிறந்தவங்களா இருக்கட்டும், அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்க மேல வீணான பழி ஏற்படுறது, சண்டை சச்சரவோடையே தொடங்குறதுன்னு இருந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொழில் துறையில கூட ஒரு புதிய தொழில்நுட்பத்தை நீங்க செயல்படுத்துறதால ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. நெருக்கடியா இருந்துட்டு வந்த பல பிரச்சனை கூட இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கும்பராசி அன்பர்கள் பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பம் ஏற்படலாம். உடல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது தான் நல்லது. கொஞ்சம் தேவையில்லாத பேச்சை குறைச்சிக்கிட்டாவே போதும் உங்களுக்கு இந்த கால சிறப்பு. அதே மாதிரி நெருக்கமானவங்க தானேன்னு கொஞ்சம் அதிகமாக உரிமை எடுத்துக்கிறத தவிர்க்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படும்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டாலும் ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். காப்பீடு மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து நீங்க செயல்படுத்திட்டு வர்றது இந்த காலத்துல நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பாடங்களை ஒரு சின்ன சின்ன குழப்பங்கிறது ஏற்படும். சிந்தனையோட போக்கில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. எந்த ஒரு விஷய விஷயமா இருந்தாலுமே நீங்க ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவு பெறது நல்லது. மனசுக்கு அமைதியை கொடுத்துட்டு வர பாருங்க. ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பா ஏற்படுன்னு சொல்லலாம். வியாபார ரீதியா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நீங்க ரொம்ப நாளா இழுபறியா இருந்துட்டு வந்த பணிகள் எல்லாமே இப்போ தொடர்ந்து பலருடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால நல்லா முடியறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலங்கிறது சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்க வியாழக்கிழமை தோறுமே மகான்களை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே மகாயால படிச்சு வரக்கூடிய நாள் ரொம்ப சிறப்பு. அன்றைய தினத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறதும் முன்னோர் வழிபாடு செய்யறதும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி ரெண்டு நேரமும் நீங்க அகல் விளக்கு தீபம் நல்லெண்ணெயில ஏற்றிட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்வுங்கிறது சிறப்படைய தொடங்குன்னு சொல்லலாம். அக்டோபர் மாதங்கள்ல முதல் இரண்டு வாரத்தை கடந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பாக்கிய அதிபதியோட ஆட்சி பொறுத்த வரைக்குமே நீங்க திட்டம் திட்டக்கூடிய விஷயங்கள், நீங்க செயலாற்றணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பான செயல் வடிவம் பெறும். எதற்குமே முடிவெடுக்க முடியாம தவிச்சு உங்க நிலைமை மறையுன்னு சொல்லலாம். தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டால பல விஷயங்கள் உங்களால சாதனை செய்ய முடியும். பாக பிரிவினை மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பரம்பரை தொழிலில் ஈடுபடணும்னு ஒரு முழு ஆர்வத்தோட நீங்க செயல்பட போறீங்க. தனவரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு தன்னிறைவுங்கிறது உண்டாக போகுது. வேலை ரீதியா ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் போக இந்த காலத்துல வாய்ப்பு ஏற்படலாம்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் வெளிநாட்டு தொடர்பு, வேற்று மதத்தவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. புதிய தொழில் வாய்ப்பு மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே இப்போ உங்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்லலாம். திருமண பேச்சுவார்த்தை உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பணப்புழக்கங்கிறது இந்த காலத்துல கொடுக்குன்னு சொல்லலாம். கொடுத்த கடன் எல்லாமே திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாக்கி எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல உங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணமாக இருக்கக்கூடிய இளம் வயது இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்த்தொல்லை எல்லாமே இனி படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல நிம்மதிங்கிறது நீடிக்கும். கண்டிப்பா நீங்க இந்த காலத்துல முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எல்லை தானமாக கொண்டு நீங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய அறிவு கூர்மையால் பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க போறீங்க. விடாமுயற்சியால் லாபம் ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். தொழிலில் கொஞ்சம் அதிக முதலீடு எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசித்து செயல்படுங்க, அது சிறப்பாக நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் விருந்தினர் வருகை இந்த காலத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. வீடு கலகலப்பாக மாறக்கூடிய சூழ்நிலை. விரோதிகள் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க சூழ்ச்சி செஞ்சாலுமே அது பயன் இல்லாமல் தான் இந்த காலத்தில் போகும். நீங்கள் எதுவுமே துணிச்சலோடு இந்த காலத்தில் செஞ்சு வெற்றி பெறலாம். காதலிக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்கள் காதல் கைக்கூடி வரக்கூடிய நேரங்கிறது இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் மனநிலை நீங்கள் புரிஞ்சு செயல்படுறதால குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்பட போகுது. மிக முக்கியமாக இந்த காலத்தில் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த காலத்தில் உறவினர்களாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையாக பழக பாருங்க. அவங்களுடைய நடவடிக்கை சரிங்கிற பட்சத்தில் அவங்கள விட்டு விலகி இருக்கிறதா நல்லது. இதனால உங்களுக்கு வீணான பழி எல்லாமே உங்கள் மேலே ஏற்படாமல் உங்களால் பார்த்துக்க முடியும். உடல் நலனில் அப்பப்போ கொஞ்சம் அக்கறை எடுத்துகிட்டு வர பாருங்க. இரவு நேரங்களில் கண்டிப்பாக ஆழ்ந்த தூக்கங்கிறது முக்கியம். தொடர்ந்து கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்டது எல்லாமே இனி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். மொத்தத்தில் பொருளாதார ரீதியாக இனி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. கும்பராசி அன்பர்களை, இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.